ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, வெகு நேரமாக ஒரு நல்ல செய்தி தர தஞ்சாவூர் வாராகி அம்மன் உன் வீடு தேடியே வந்து விட்டேன். அழைப்பாயா தங்கமே? செல்வமே, வாழ்க்கையில் போராட்டம் இல்லாமல் யாரும் எதிலும் வெற்றி அடைய முடியாது. வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு தாழ்வு மனப்பான்மையை விடுத்துவிட்டு தன்னம்பிக்கையோடு நீ செயல்படு. எந்த ஒரு சூழ்நிலைக்கும் நீ பயப்படக்கூடாது. உன் லட்சியத்தை அடைய இந்த தஞ்சாவூர் வாராகித்தாய் உன் பின்னே வந்து கொண்டே இருப்பேன் உனக்கு துணையாக. வெற்றி என்ற சொல் மட்டும் நீ என் வாயிலிருந்து கேட்டால் உனக்கு வெற்றிதான். நீ எதிர்நோக்கப் போவது வெற்றி மட்டும்தான். உன் எதிர்கால வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தான் பார்க்கப் போகிறாய். அதனால் சில சோதனைகள் உன்னை மூழ்கச் செய்யும் அளவுக்கு இருக்கும். இந்த தஞ்சாவூர் வாராகி சொல்வதை கேள். ஆனால் நீ மூழ்க மாட்டாய், உன்னை மூழ்க விட மாட்டேன். உன் கையை எந்த இடத்தில் இருந்தாலும் இந்த வாராகி தாய் பிடித்து கொண்டு இருக்கிறேன். என் பரிபூர்ண அருளும் அன்பும் ஆசீர்வாதமும் எப்போதும் என் பிள்ளைக்கு உண்டு. நான் உன்னை பார்த்து கொள்கிறேன். இந்த தாயின் ஆசீர்வாதம் உனக்கு கிடைத்து விட்டது. எனவே இனி நீ உற்சாகமாக இரு. நீண்ட காலங்களாக ஏங்கி வேண்டி நின்றது உன் கையில் வந்து விழப்போகிறது. உன்னை அதற்கு தகுதியாக்கிவிட்டேன். இந்த நல்ல செய்தியை தரத்தான் உன் தஞ்சாவூர் வாராகித்தாய் உன்னை தேடி வந்தேன். எந்த நிமிடமும் அது உன்னை தேடி வரும். கண் விழித்து எழுந்து அந்த ஆச்சரியத்தை நீ எப்போது வேண்டுமானாலும் பார்த்து விடுவாய். அதற்கான தருணத்தில்தான் எப்போது இருக்கிறாய். மாறாத நிலையான உயிர் வதை துன்பம் போல இருக்கும் உனது இப்போதைய நிலையெல்லாம். அப்படித்தானே? உன்னுடைய கசம் உன்னை வாட்டுகிறது. உயிரையே கொல்லும் அளவிற்கு துன்பம் உன்னை கழுத்தை நெருக்கும் அளவிற்கு பாடாய்படுத்துகிறது. உனது இப்போதைய நிலையெல்லாம் கனவு போல கலையப் போகிறது. நல்ல செய்திதானே உன் தாய் தந்துள்ளேன். அது வெகு தூரத்தில் இல்லை. மறுபடியும் அதை நீ நினைத்து பார்க்கும் வேளையில் இதையெல்லாம் நாம் தான் அனுபவித்தோமோ என்று சந்தேகப்படும் அளவுக்கு உன் சித்திரவதைகள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் என அனைத்தும் உன் நினைவை விட்டு அகன்று மகிழ்ச்சி மட்டுமே உனக்கு நிலைத்து இருக்கும். தாயே, இதெல்லாம் எப்போது நடக்கும் என்றுதானே ஆவலோடு கேட்கிறாய். ஏன்னா நீ எந்த அளவுக்கு எந்த நிலையில் எந்த சூழலில் நீ தள்ளப்பட்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும்.
நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக அனுபவிப்பாய். அன்றைக்கும் அழுவாய். இப்போதுள்ள சூழ்நிலை நினைத்தும் அழுகிறாய். நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக அனுபவிப்பாய். அன்றைய நேரத்திலும் அழுவாய். என்ன தாயே எப்படி சொல்கிறீர்கள் என்று தானே கேட்கிறேன். தாயே, நான் கேட்டதையெல்லாம் உடனுக்குடனேயே தந்து விடுகிறாயே என்ற மகிழ்ச்சியில் அழப்போகிறாய். அந்த அழுகையை பார்ப்பதற்குத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். உன்னை தேற்றுவதற்காகத்தான் நான் உனக்கான எல்லா விஷயங்களையும் செய்து வருகிறேன். ஆனால் இதற்குள் அவசரம் மட்டும் படவிடக்கூடாது. வாழ்க்கையில் நீ எடுத்த ஒரு சில அவசரத்தால் தான் உனக்கு இப்போதைய சூழல் உன்னை கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு இருக்கிறது. எதையும் உன் வாழ்க்கைக்கு இது சாத்தியமா பொருந்தி போகுமா என்று ஒன்றுக்கு நூறு முறை யோசி. அதன் பிறகு இதுதான் உன் முடிவு என தீர்க்கமாக அதில் நிலைத்து நில். எப்போதும் குழப்பத்தில் இருக்கும் மனநிலை ஆபத்தானது. முடிவு எடுப்பதில் குழப்பம் என்பது உனக்கு நீயே அறியாமை என்னும் வலையில் மாட்டிக்கொள்வதற்கு சமம். அது எப்போது உன் மூச்சை திணற வைக்கும். அதுபோல்தான் எப்போதும் சாந்தமாக இரு. எதற்கெடுத்தாலும் கோபம் வருகிறது உனக்கு இப்போதெல்லாம். அது எதற்காக என்பதை என்னிடம் கேள்வியாக கேட்கிறாய், என்னிடமே கேட்கிறாய். தாயே, எனக்கே தெரியவில்லை நான் எப்படி கோபப்படுகிறேன் என்று. கோபப்படக்கூடாது என்றுதான் நினைக்கிறேன். ஆனால் என்னையும் மீறி கோபப்பட்டு விடுகிறேன். இப்படித்தானே புலம்புகிறாய்? கவலைப்படாதே, உன்னை பக்குவப்படுத்துகிறேன். பக்குவப்படுத்தும் சூழலை நான் உனக்கு உருவாக்குகிறேன். இன்னொன்று தெரியுமா? இதற்கு இன்னொரு பதிலும் சொல்கிறேன், கேள். அதற்கு ஒரே ஒன்று மட்டும்தான் காரணம். ஏன்னா உன் எதிர்பார்ப்பு. ஒரு வேளையில் என்றால் கூட இது இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் என்று வெறும் சந்தோஷமாக வழிநடத்தி செல்லும் விஷயங்களே கற்பனை செய்து கொள்கிறாய். ஏன்னா அதில் கஷ்டமும் இருக்கும். அதை நீ சுலபமாக நல்ல நேர்மையான முறையில் நீ எதிர்கொள்ள வேண்டும் என்று மட்டும் யோசி. ஆனால் நிஜத்தில் அதுதான் யதார்த்தம் கூட. வாழ்க்கை என்பது சந்தோஷமும் கஷ்டங்களும் நிறைந்தது என்பதை புரிஞ்சிக்கோ. என்னடா நம் தாய் எப்போதும் கஷ்டம் என சொல்லிக்கொண்டே இருக்கிறாளே என்றுதானே யோசிக்கிறாய். அதற்கு காரணம் நீதான். கோபம் கொள்ளாதே. என் பிள்ளை சந்தோஷத்தில் சிரிப்பு வருகிறது. ஆனால் இதே கஷ்டத்தில் என் பிள்ளையான நீ கலங்கி போய் நிற்கின்றாயே, அதனால் தான் இரண்டுமே ஒன்றுதான் என்று சொல்கிறேன். அதற்காக கஷ்டத்தையே நினைத்து கொண்டு உன் நிம்மதியை இழக்க வேண்டாம். எப்படி சந்தோஷம் மறையுமோ அதே போலவே தான் கஷ்டமும் ஒரு நாள் மறையும். உன் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று நீயே ஒரு முடிவை எடுக்காதே. சந்தோஷம் கஷ்டம் இரண்டும் ஒன்றுதான். இரண்டையும் ஒரே கண்ணோட்டத்தில் எடுத்து பழகு.
பகல் இரவு என இரண்டுமே நேரத்தை தானே குறிக்கும். ஆனால் சிலர் பகல் மட்டும்தான் வெளிச்சம் தரக்கூடிய நேரம் என்றும் இரவு இருட்டை மட்டும்தான் தரும் என்று நினைப்பது நினைக்கிறார்கள். சூரியனை பார்ப்பது கூட பெரிய விஷயம் அல்ல. அந்த இருட்டிலும் உனக்கு வெளிச்சத்தை தரும் சந்திரன் நட்சத்திரங்கள் இருப்பதை மறந்து விட்டாய். காரணம், உனக்கு இருட்டுதான் கண்ணில் தெரிகிறது, அதில் இருக்கும் வழியான வெளிச்சம் தெரியவில்லையே. எல்லோருக்கும் நினைக்கலாம், எல்லோருக்கும் தான் நினைத்தது உடனே நடந்துவிட வேண்டும் என்ற ஆசை. இன்றைய காலத்தில் யாருக்கும் பொறுமை இல்லை. வேகம் வேகம் வேகம், அவர்கள் கேட்டதை உடனே கொடுத்து விட வேண்டும் என்ற ஆசை எனக்கும் உண்டு. பாவம், அவர்கள் அறியா பிள்ளைகள் என்ன செய்வார்கள்? அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றினால் விளையும் விளைவுகள் இந்த தாய்க்கு மட்டும்தானே தெரியும். ஏன்னா முக்காலமும் அறிந்தவள் நான். அவர்களின் விருப்பம் துன்பம் விளைவிக்கும் என்று தெரிந்து எவ்வாறு செய்வது? விருப்பம் துன்பம் விளைவிக்கும் என்று தெரிந்து எவ்வாறு செய்வது? நான் சொல்வதை கேட்டு பொறுமையோடு நம்பிக்கையோடு இருந்தால் நன்மையே விளையும். நான் கொடுக்கும் பரிசு எதிர்பாராத அளவு மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த வாராகி தாய் சொல்வதை நம்புகிறாய்தானே? நம்பினால் நிச்சயம் தருவாள். தருவேன் தருவேன். இது உறுதியான உறுதி. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.